இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி முதல் வாசகத்தை வைத்து ஒரு இரு சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கிறேன். இல்லை நல்லா இருக்கீங்களா? கேட்காம இருந்துக்கலாம் பொழுது. நல்லா இருக்கீங்களா? இந்த வெயிலில் எங்கே ஃபாதர் நல்லா இருக்கும் அப்படின்றீங்களா? கூட்டத்தை பார்க்கும்போதே தெரியுது வெயில் எவ்வளோ கடுமையாக இருக்கிறது. நிறைய பேர் இந்த வெயிலில் பூசைக்கு ஆலயத்துக்கு வர முடியாமல் இருப்பதை பார்க்க முடிகிறது. என்கிட்டயே சில பேர் சொன்னாங்க, ஃபாதர் காலையெல்லாம் வர முடியாது, வெயில் அதிகமாக இருக்குது, நாங்கள்லாம் ஈவினிங் தான் வருவோம். நான் சொன்னேன், ஏதாவது பூசைக்கு வந்தால் சரிதான், காலையில் வந்தாலும் சரி மாலையில் வந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுச் செல்லுங்கள் என்று சொன்னேன். பிரியமான, இன்றைக்கு முதல் வாசகம் நற்செய்தி வாசகத்திலிருந்து ஒரு ரெண்டு காரியங்கள். இன்றைக்கு முதல் வாசகத்தில் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலிருந்து நாம் துவங்கி இருக்கிறோம். முதல் வாசகத்தை இப்படியாக வாசித்தோம். ஸ்தேவானை முன்னிட்டு உண்டான துன்புறுத்தலால் மக்கள் பெனிசியா, சைப்ரஸ், அந்தியோக்கியா வரை சிதறி போயினர். ஸ்தேவானுக்கு என்ன நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். என்ன நடந்துச்சு? ஓ, நானாக தான் நம்பிட்டேனா உங்களுக்கு தெரியும்னு சொல்லி. ஸ்தேவானுக்கு என்ன நடந்தது? கல்லால் அடித்து அவரை சாகடித்தார்கள். அவர் ஆண்டவரை பற்றி போதிக்கிற போது, ஆண்டவரை பற்றி அவர் நற்செய்தி அறிவிக்கிற போது தலைமை சங்கத்தார் அவர் மீது பொறாமைப்படுகிறார்கள். அவர் நிறைய பேரை யூத மதத்தில் இருந்து கிறிஸ்தவ மதத்துக்கு கொண்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாத அவர்கள் அவரை தலைமை சங்கத்திடம் ஒப்படைத்து இவர் சாவுக்குரியவன் என சொல்லி கையளிக்கிறார்கள். எனவே தலைமை சங்கத்தார் அவருக்கு தீர்ப்பு வழங்குகிறார்கள், அவனை கல்லால் அடித்து சாகடிக்க வேண்டும் என்று. ஸ்தேவான் கல்லால் அடித்து சாகடிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ இந்த நியூஸ் வந்து எல்லா இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூத மக்கள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட யூத மக்களுக்கு பரவுகிறது. அப்போ யூத மக்களில் இருந்து கிறிஸ்தவர்களாக மாறியவர்களுக்கு ஆபத்து இருக்கிறது என்று நினைத்து அவர்கள் எருசலேமில் இருந்து எங்கே ஓடுகிறார்கள்? பெனிசியா, சைப்ரஸு, அந்தோக்கியா பல இடங்களுக்கு அவங்க சிதறி போனார்கள். டூருக்கு போல, ஜாலியாக போல சிதறி போனார்கள்.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கிற போது, ஆண்டவரோடு நாம் இருக்கிற வேண்டும் என்று நினைக்கிற போது, ஆண்டவருடைய மக்களாய் நாம் இருக்கிற போது, நம்மை ஆண்டவர்கிட்டிருந்து பிரிப்பதற்கு நிறைய சூழ்ச்சிகள் நடக்கிறது. இங்கே நாம் அதைத்தான் பார்க்கிறோம். இயேசுவை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு கடவுளை விட்டு போகணும், அவர்கள் எருசலேமை விட்டு போகணும், திருச்சபை விட்டு போகணும் என்று துன்புறுத்துறாங்க. அப்பயாவது அவங்க விசுவாசத்தை விட்டு மாறிடுவாங்க, இயேசுவை விட்டு யூத மதத்துக்கு வந்துடுவாங்க, அல்லது யூத மதத்திலிருந்து கிறிஸ்து மதத்துக்கு போகிறவங்க இனிமே போக மாட்டாங்க அப்படின்னு நினைச்சா துன்புறுத்தினாங்க. ஆனால் என்ன நடந்தது? அவர்கள் பயந்து போனது உண்மைதான். அவங்க எருசலேமை விட்டு வேறு வேறு இடங்களுக்கு சென்றது உண்மைதான். ஆனால் அங்கே என்ன நடந்துச்சு என்றால், அவர்கள் யூதருக்கு மட்டுமே இறைவார்த்தை அறிவித்தார்கள், வேறு எவருக்கு அறிவிக்கவில்லை. அப்படியே போகிற போது இப்போ சைப்ரஸுக்கு போயிட்டாங்க, சீரியன் ஆகிய இடங்களுக்கு போனாங்க, அந்தியக்கு போனாங்க. அங்கெல்லாம் யூத மக்கள் இல்லை, வேறு யார் இருந்தது? கிரேக்க மக்கள் இருந்தாங்க. இப்போ என்ன சொல்ல வர்றாரு, இது வரைக்கும் நாங்கள் யூத மக்களுக்கு தான் நற்செய்தி அறிவித்தோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? துன்புறுத்தல் வழியாக எங்களை சிதறடிக்க வச்சுட்டீங்க. நாங்கள் வேறு ஊருக்கு போயிட்டோம். இப்போ அங்கே நற்செய்தி அறிவிப்பதற்கு எங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக நாங்கள் பயன்படுத்திக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, செய்தி என்னன்னா, ஆண்டவருடைய கரங்களில் நாம் இருக்கிற போது அழகை சாத்தான், தீய சக்திகள், ஆண்டவருக்கு எதிராக செயல்படக்கூடிய காரியங்கள் அப்படி நம்ம நிம்மதியாக ஆண்டவருடைய கரத்திலேயே வச்சுக்கோ, ஆண்டவருடைய கரத்திலே இருந்துட்டு போயிரு அப்படின்னு சொல்லி நம்மை அப்படியே விட்டுவிட அழகை விடாது. சோதனைகள் வரும். ரொம்ப எளிமையான வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்றால், நீங்கள் ரொம்ப நல்லவராக வாழ்கிற போது சாத்தான் உங்களை நல்லவராக இருக்க விடாது. நான் சேலஞ்சு பண்ணுறேன், நீங்கள் அதிகமாக ஜெபித்து பாருங்கள், நீங்கள் அதிகமாக சோதிக்கப்படுவீர்கள். நீங்கள் அதிகமாக கடவுளுக்குள் வாருங்கள், அதிகமாக சாத்தான் உங்களை சோதிக்கும். ஆமாம் ஃபாதர், இது எங்களுக்கு தெரிஞ்சுதான் நாங்கள் ஜெபிக்கிறதே கிடையாது, இது தெரிஞ்சுதான் நாங்கள் இறை வார்த்தையெல்லாம் படிக்கிறது கிடையாது. கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்ட், அப்படிதானே? பிரியமானவர்களே, நாம் ஆண்டவருக்குள் வருகிற போது சாத்தான் அமைதியாக இருக்காது. நாம் ஆண்டவருக்குள் நெருங்கி வருகிற போது சாத்தான் தன்னுடைய வேலைகளை செய்யும். ஆக இதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நற்செய்தி வாசத்தில் நாம் ஆராதனையிலே சிந்தித்தோம், என்னுடைய கரங்களில் இருந்து யாரும் உங்களை பறித்து கொள்ள இயலாது. அதனால் சாத்தான் நம்மளை ஒன்றுமே பண்ணாது அப்படின்னு தெரியல. இங்கே பண்ணிச்சு பார்த்தீங்கன்னா முதல் வாசகத்தில் ஆண்டவரை வார்த்தையை போதிக்கிறவனுக்கு துன்பம் வந்துச்சு.
கஷ்டங்கள் வந்தது, சோதனைகள் வந்தது. ஆனாலும் கூட அவர்கள் ஆண்டவரை விட்டு விலகி போகலை. இடத்தை விட்டு விலகி போனாங்க, பிளேஸை விட்டு வேறு இடத்துக்கு போனாங்க. ஆனால் ஆண்டவரை விட்டு போகலை. ஆண்டவருடைய கரத்தில் இருந்தாங்க. ஆண்டவர் அவர்களை பாதுகாத்தார். பிரியமானவர்களே, அன்று அவர்களை ஆண்டவர் தன்னுடைய கரத்தில் வைத்து பாதுகாத்ததினால்தான் இன்னைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். அவர்கள் அன்றைக்கு ஆண்டவரை விட்டு விலகி போயிருந்தால், அல்லது ஆண்டவருடைய கரம் அவர்களை பாதுகாக்கவில்லை என்றால், ஆண்டவருடைய கரம் அவர்களுக்கு இல்லை என்றால், கிறிஸ்தவ மதம் இந்த உலகம் முழுவதுமாக பரவி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ ஆண்டவருடைய கரத்தில் நாம் இருக்கிற போது சுகமாக இருக்காது. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கும்போது நமக்கு ஆபத்தே வராது. ஆண்டவருடைய கரத்தில் நாம் இருக்கிற போது நமக்கு எவ்விதமான சோதனை வராது என்பது அல்ல. சோதனை வரும், ஆபத்துகள் வரும், துன்பங்கள் வரும். ஆனால் ஆண்டவருடைய கரத்திலிருந்து நம்மை பறித்து கொள்ள முடியாது. அப்போ நம்ம ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற போது தூங்கி கொண்டிருக்க முடியாது. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற போது அசட்டைத்தனமாக இருக்க முடியாது. ஆண்டவருடைய கரத்தில் இருக்கிற போது ஏனோ தானன் வாழ முடியாது. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது ஆண்டவருடைய கரத்தில் நாம் இருக்கிறோம் என்பது விழிப்போடு இருக்க வேண்டும். ஆண்டவருடைய கரத்தில் இருக்கும்போது விழிப்போடு இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் சாத்தான் நம்மை பிச்சுக்கிட்டு எடுத்துட்டு ஓடுவான்னு தெரியாது. ஆண்டவருடைய கரத்தில் நம்ம எப்போ பிரிப்பான்னு தெரியாது. அதனால் நாம் விழிப்போடு இருக்கிற போதுதான் நாம் ஆண்டவருடைய கரத்தில் நிலைத்து நிற்க முடியும். இல்லைன்னா தோல்விகள், ஏமாற்றங்கள், சவால்கள், பிரச்சனைகள், சங்கடங்கள், அவமானங்கள் இப்படிலாம் வரும்போது நாம் நம்மை அறியாமலேயே ஆண்டவருடைய கரத்திலிருந்து விலகி போயிடும். சாத்தான் நம்ம எளிதாக நம்மை போயிடும். இதுதான் முதல் செய்தியாக நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது. ஆகவே ஆண்டவருடைய கரத்தில் நாம் இப்போ இருக்கிறோமா, நெருக்கமாக இருக்கிறோமா, விலகி போய் இருக்கிறோமா என்று நாம் தான் நம்முடைய மனசாட்சியை சோதித்து பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய கரத்தில் இருப்பது என்பது என்ன? ஆண்டவருக்கு பிடித்தமானவர்களாக வாழ்வது. ரெண்டாவது செய்தி தான் இன்றைக்கு மிக முக்கியமான செய்தியாக நான் பார்க்கிறேன். பிரியமானவர்களே, நான் ஆராதனையிலே சொன்னேன், இன்றைக்கு நற்செய்தி வாசகம் எப்படி அமைந்திருக்கிறது. 10ஆம் அதிகாரத்திலிருந்து நாம் வாசித்தோம். 10ஆம் அதிகாரத்தில் முதலில் இயேசு நானே நல்ல ஆயன் அப்படின்னு சொன்னார். ரெண்டாவது நானே வாயில் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட யூதர்கள் இவனை பைத்தியம் பிடிச்ச போல பேசி கொண்டிருக்கிறான், பேய் பிடித்த போல பேசி கொண்டிருக்கிறான் என்று ஒரு சில பேர் பேசிக்கொள்கிறார்கள். இன்னும் சில பேர் இல்லை இல்லை அவர் சரியாக தான் பேசுகிறார், பேய் பிடிச்சவன் இது போல பேச மாட்டான், பேய் பிடித்தவன் ஒரு பார்வையற்றவனை குணப்படுத்த இயலாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் இயேசுவுக்கு அகெயின்ஸ்டாக இயேசுவுக்கு சப்போர்ட்டாக ரெண்டு பேர் இருக்கிறார்கள். அதுக்கு அடுத்த பகுதியாக இன்றைக்கு நான் வாசித்தோம். இன்றைக்கு நான் வாசித்த பகுதியில் என்ன நடக்கிறது? ஒரு சுச்சுவேஷனை யோவான் நற்செய்தியாளர் கொடுக்கிறார். எருசலேம் கோவில் அர்ப்பண விழா நடந்து கொண்டிருக்கிறது. அர்ப்பண விழா, அது என்ன விழா நான் அப்புறமா சொல்கிறேன். அர்ப்பண விழா நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு குளிர்காலம். கோவிலின் சாலமோன் மண்டபத்தில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு இப்போ யூதர்கள் வருகிறார்கள். நேற்று பேய் பிடிச்சவன் அப்படின்னு சொன்னவனும் இல்லை இல்லை அவர் நல்லா தான் பேசுறார் அப்படின்னு சொன்னவனும் யூதர்கள் எப்போது இயேசுவிடம் வருகிறார்கள். வந்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இன்னும் எவ்வளவு காலம் நாங்கள் காத்திருக்க வேணும்? எதற்கு? அடுத்து மெஸ்ஸியாவை, நீர் மெஸ்ஸியாவானால் அதை எங்களிடம் வெளிப்படையாக சொல்லிவிடும் என்று கேட்டார்கள். யூத மக்கள் எல்லாருமே மெஸ்ஸியாவுக்காக காத்துட்டு இருந்தாங்க. இது நமக்கு தெரியும். இயேசு வந்தப்போ அவரை மெஸ்ஸியாவாக ஏற்றுக்கல. மெஸ்ஸியா என்பதை அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசனாக, மிகப்பெரிய ஒரு தலைவனாக அவன் இருப்பார் என்று மெஸ்ஸியாவுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. தாவீதின் மரபில் மெஸ்ஸியா வருவார், இதுதான் யூத மக்களுடைய நம்பிக்கை. அப்போ தாவீது எப்படி இருந்தார் பழைய ஏற்பாட்டில்? ரொம்ப சாதுவா, போருக்களம் போகாமல், படை பலமெல்லாம் இல்லாமல், சண்டையெல்லாம் போடாமல், நாடுகளெல்லாம் கைப்பற்றாமல், தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படி இருந்தாரா? பழைய ஏற்பாட்டில் யூத மக்களுடைய அரசாங்கம் ஆட்சி மிக பெரிதாக பரவியதென்றால் யாருடைய காலத்தில்? தாவீதினுடைய காலத்தில் மிகப்பெரிய வெற்றியை சந்தித்தார், மிகப்பெரிய வெற்றிகளை கொண்டு வந்தார், எல்லா நாடுகளையும் கொண்டு வந்தார். மகா அலெக்சாண்டர் பற்றி நாம் சொல்லுவோம் இல்லையா? மகா அலெக்சாண்டர் உலகத்தையே தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வரணும்னு சொல்லி எல்லா நாடுகளையும் கைப்பற்றியது போல தாவீதும் அப்படிதான் இருந்தார். இப்போ தாவீதின் மரபிலிருந்து மெஸ்ஸியா வருவார் அப்படின்னா அந்த மெஸ்ஸியா எப்படி இருப்பார்? அவரும் வலிமை வாய்ந்தவராக இருப்பார். அவர் தங்களுடைய நாடுகளை எல்லாம் தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வருவார். மிகப்பெரிய ஆட்சியை அமைப்பார், மிகப்பெரிய மன்னனாக இருப்பார். தங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற, இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அந்த ரோமையர்களை எல்லாம் அவர் விரட்டுவார், தங்களுக்கு விடுதலை கொடுப்பார். நாங்கள் ஒரு நிம்மதியான ஒரு சூழலில் நாங்கள் வாழ்வோம். அந்த மெஸ்ஸியாவுக்காக தான் அந்த இஸ்ரேல் மக்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இயேசு அப்படியாக தன்னை வெளிப்படுத்தலை. ஒரு போர் வீரனாக, போர் செய்யக்கூடியவராக, நாடுகளை கைப்பற்றுபவராக, அரியணையை கைப்பற்றுபவராக, அரியணையில் உட்கார்ந்து ஆட்சி செய்பவராக இயேசு தன்னை வெளிப்படுத்தலை. அப்போ அந்த மக்களுக்கு குழப்பம். மெஸ்ஸியான்னு சொல்கிறாங்க, ஆனால் மெஸ்ஸியாவுக்கு உண்டான எந்த விதமான அறிகுறியும் இல்லை. ஸோ இதுதான் அவர்களுடைய குழப்பம். இப்போ இன்றைய சூழ்நிலைக்கு இந்த வாசகத்துக்கு வருவோம்.
அர்ப்பண விழா நடந்து கொண்டிருக்கிறது. அர்ப்பண விழா என்பது என்ன? The feast of dedication அப்படின்னு சொல்லுவாங்க. யூத மதத்தில் இது ஒரு விழா 8 நாட்கள் கொண்டாடப்பட்டது. அர்ப்பண விழா 8 நாட்கள் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவினுடைய கான்டெக்ஸ்ட் என்ன, சூழல் என்ன, அல்ல இந்த விழா எப்படி தொடங்கிச்சு? பிரியமானவர்களே, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாக, இயேசு பிறப்பதற்கு முன்பாக 165, 164 இந்த ஆண்டுகளில் அப்போது எருசலேம் சிரியா நாட்டினுடைய அகதி நாடாக இருந்தது. எருசலேம் யூத மக்களுடைய நாடு. எருசலேம் சிரியா நாட்டுடைய மன்னனுடைய கண்ட்ரோலில் இருந்தது. 165ஆம் ஆண்டு, இயேசு பிறப்பதற்கு முன்னாடி 165ஆம் ஆண்டில் மக்கபேயர், நம்முடைய விவிலியத்தில் பழைய ஏற்பாட்டில் கடைசி புத்தகமாக புதிய ஏற்பாட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டு புத்தகங்கள் 1 மக்கபேயர், 2 மக்கபேயர். அவர்கள் மக்கபேயர் யூதா என்று சொல்லக்கூடியவர் எருசலேமை கைப்பற்றுகிறார். யார்கிட்டிருந்து? ஒருத்தர் தான் கவனிக்கிறீங்களோ, மற்றெல்லாம் பசி மயக்கத்தில் இருக்கிறீங்களோ? ஓகே. சிரியா நாட்டினுடைய அந்த மன்னனிடமிருந்து மக்கபேயர் யூதா கைப்பற்றுகிறார். இயேசு பிறப்பதற்கு முன்னாடி 165, 64 ஆண்டுகளில் சிரியா விட்டுட்டு, எருசலேமை விட்டுட்டு போகிறார்கள். இப்போ மக்கபேயர் யூதர்கள், யூத மக்கள், அவங்களுடைய எருசலேம் அவங்க கண்ட்ரோலில் வந்துடுச்சு. இப்போது அந்த தங்களுடைய கண்ட்ரோலில் வந்த உடனே அவங்க என்ன செய்கிறாங்க? முதல்ல கோவிலை சுத்தப்படுத்துகிறார்கள். சிரியா நாட்டு மன்னன் எருசலேமை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருந்த போது எருசலேம் கோயிலை எப்படியாக வைத்திருந்தான் அப்படி தெரிஞ்சா இவங்க ஏன் அந்த கோயிலை சுத்தப்படுத்தினாங்க என்பதுக்கு நமக்கு ரீசன் தெரியும். இந்த சிரிய நாட்டு மன்னன், சிரிய நாட்டு மக்கள், அந்த நாட்டுடைய அரசன் யூதர்கள் அல்ல, அவர் யாவே கடவுளை வழிபடுவர்கள் அல்ல, அவர்கள் ஜேயுஸ் என்ற கடவுளை வழிபடுகிறவர்கள் அல்லது வேற்று தெய்வத்தை வழிபடுகிறவர்கள். என்னென்ன செஞ்சாங்க? முதல்ல அவர்கள் எருசலேமை கைப்பற்றிய உடனே எருசலேம் ஆலயத்தில் இருந்த விலை உயர்ந்த பொருட்களை எல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், திருடி கொண்டார்கள். இப்போ நம்ம ஆலயத்தை போல் எல்லாமே சிமெண்ட்டில், அதிகபட்சமாக டைல்ஸில், மார்பிள்ஸில் நாம் கட்டியிருப்போம். அவர்கள் பல விஷயங்களை தங்க முலாம் பூசிய அவற்றால் கட்டினார்கள். அதனால் அவர்கள் அதையெல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். அவர்கள் பலிபீடத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் தங்கத்தினால் ஆனவை, அதையெல்லாம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஒன்று. ரெண்டாவது, திருச்சட்ட நூல்களை எல்லாம் எரித்தார்கள். பைபிள்.
பூச புத்தகம், இதுபோல அவர்கள் வைத்திருந்த திருச்சட்ட நூல், இறைவாக்கிய நூல், இதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை அடங்கிய நூல்களை எல்லாம் எரித்தார்கள். ரெண்டு. இதெல்லாம் யார் செஞ்சது? பாயிண்டே விட்டீங்களே. மக்கபேயரா? சிரியா நாட்டு மன்னன், சிரியா நாட்டு மன்னன், வேறு நாட்டு மன்னன். மூன்றாவது என்ன செய்தான்? அவர்கள் அந்த நாட்டில் யாராவது விருத்த சேதனம் செய்தால், விருத்த சேதனம் என்றால் ஒரு குழந்தை பிறந்த உடனே அவன் யூத மதத்தை சார்ந்தவன். இயேசு விருத்த சேதனம் செஞ்சார் இல்லையா, அதுபோல் குழந்தை பிறந்த உடனே ஆண் குழந்தை விருத்த சேதனம் செய்வார்கள். அது ஒரு சடங்கு. அதை செய்தால் அவன் யூத மதத்தை தழுவ முடியும். நாமளே ஞானஸ்தானம் எடுக்கிறது இல்லையா குழந்தையில, அதுபோல விருத்த சேதனம். ஆக சிறிய மன்னன் சொன்னான், இனிமேல் யாராவது விருத்த சேதனம் செய்தால் அந்த தாயும் அந்த குழந்தையும் சிலுவையிலே அறையப்படுவார்கள். அப்போ என்ன அர்த்தம்னா, அவர் யூத மதத்தை தழுவக்கூடாது. மூன்றாவது. நான்காவது, அந்த ஆலயத்தில் விபச்சாரம் நடைபெற்றது. ப்ராஸ்டிடியூட், விபச்சாரம் நடைபெற்றது. ஐந்தாவதாக, அவர்கள் பலிப்பீடத்தில் கடவுளுக்காக பலி செலுத்த வேண்டிய அந்த இடத்துல யூத மக்களுக்கு பிடிக்காத, யூத மக்கள் அருவருக்கக்கூடிய பன்றியை அவர்கள் வெட்டி பலியிட்டார்கள். ஆக இதெல்லாம் யூத மக்கள் பரிசுத்தமாய் நினைத்திருந்த அந்த ஆலயத்திலே நடந்துச்சு. இப்போ மக்கபேய யூதா அந்த கோவிலை மீட்கிறார், அந்த நாட்டை மீட்கிறார். அப்போ கோயில் எப்படி கிடக்குது? கோயில் போல இல்லை. அப்போ முதல்ல அவர் செஞ்சது என்ன? கோவிலை சுத்தப்படுத்துகிறார். அந்த சுத்தப்படுத்திய அந்த நிகழ்வை தான் இயேசு இருந்தப்போ என்ன விழாவாக கொண்டாடினார்கள்? த ஃபீஸ்ட் ஆஃப் டெடிகேஷன், அர்ப்பண விழா. அதை திருப்பியும் புதுசாக மாற்றி, அதை திருப்பியும் சுத்தப்படுத்தி அந்த கோயிலை ஆண்டவருக்கு அர்ப்பணித்தார்கள். அது 8 நாள் கொண்டாடினாங்க. அந்த விழா தான் இப்போது நடந்து நிற்கு. இயேசு என்ன பண்ணுறாரு? வாக்கிங் போய் நிற்கிறார், நடந்து கொண்டிருக்கிறார். அப்போது யூத மக்கள் வருகிறார்கள். வந்து என்ன கேள்வி கேட்கிறாங்க? நீர் தான் மெசியா என்றால் சொல்லிடுங்க, நாங்கள் எத்தனை நாட்கள் காத்து கொண்டிருப்பது? இஸ்ராயல் மக்கள் மெசியாவுக்காக காத்திருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த மெசியா எப்படி இருக்கணும்? அரசனாக்கணும், பலம் வாய்ந்தவனாக்கணும், போர் தொடுக்கணும், நம்ம நாட்டை ரோமை ஆட்சியிலிருந்து மீட்கணும். ஆனால் நீங்கள் அது போல் பண்ண மாட்டீங்க. ஆனால் மெசியான்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையிலே நீ மெசியா இருந்தால் சொல்லுங்க. அப்போ தான் இயேசு சொல்கிறாரு, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் தான் நம்பலை. பிரியமானவர்களே, இங்கே தான் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
அவங்க மெஸ்ஸியாவை எப்படி எதிர்பார்த்தாங்க? அரசனாக எதிர்பார்த்தாங்க. ஆனால் இயேசு சொல்றார், நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நான் தான் மெஸ்ஸியான்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இவங்க நினைக்கிற போல இயேசு அங்கே இல்லை. அப்போ இயேசு மெஸ்ஸியாவா நினைச்சிருந்தது வேற. அவர் நாட்டினுடைய அடிமைத்தனத்திலிருந்து மீட்கக்கூடிய மெஸ்ஸியா அல்ல, பாவத்திலிருந்து நம்மை மீட்கக்கூடிய மெஸ்ஸியாவாக வந்திருக்கிறார். அப்போ ரெண்டு விதமான புரிதல் இல்லையா? இவங்க நினைக்கக்கூடிய மெஸ்ஸியா ஒரு அரசன், ஆனால் இயேசு நினைக்கக்கூடிய மெஸ்ஸியா மீட்பர், நம்மை பாவத்திலிருந்து மீட்கக்கூடியவர். இதோடு நான் நிப்பாட்டிக்கிறேன். ஒரே இயேசு, ஒரே மெஸ்ஸியா தான். இவங்க இயேசுவை புரிஞ்சுக்கிட்டது வேற, இயேசுனுடைய புரிதல் வேறு. நாம் இயேசுவை எப்படி புரிந்து வைத்திருக்கிறோம்? பல பேர் நமக்குள்ள நம்முடைய விருப்பத்துக்கேற்றாற்போல் இயேசுவை நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த இயேசு என் விருப்பத்தின்படி இருக்க வேண்டும் என்று நாம் முடிவு செய்திருக்கிறோம். அந்த யூதர்கள் முடிவு செஞ்சது போல மெஸ்ஸியான அரசனாக இருக்கணும். நாமும் கூட பல சமயத்தில் அந்த மக்களை போல் தான் இருக்கிறோம். நான் வணங்கக்கூடிய இயேசு எப்படி இருக்கணும்? எனக்கு எப்பவுமே உதவி பண்ணணும். நான் வணங்கக்கூடிய இயேசு எப்படி இருக்கணும்? நான் ஜெபிக்கும் போதெல்லாம் எனக்கு கொடுத்துடணும். நான் வணங்கக்கூடிய இயேசு எப்படி இருக்கணும்? நான் ஜெபிக்கிறதெல்லாம் எனக்கு தந்துடணும். என் விருப்பத்தை எல்லாம் நிறைவு செய்கிற இயேசு தான் எனக்கு வேண்டும். நான் எதிர்பார்க்க இயேசு, நான் எதிர்பார்ப்பது போல் இயேசு இருக்க வேண்டும். ஆனால் இங்கே இயேசு சொல்றது என்ன? நீ நினைக்கிற போல இயேசு நான் கிடையாது. நான் பாவத்தை மீட்க வந்த மெஸ்ஸியா. நான் இருப்பது போல நீங்கள் ஏற்றுக்கணும். இன்றைக்கி நாம் யோசித்து பார்ப்போம், இயேசுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நாம் இயேசுவை ஏற்றுக்கிட்டு இருக்கிறோமா? என்னுடைய விருப்பத்துக்கு ஏற்றாற் போல நான் இயேசுவை மாற்றிக்கிட்டோமா? இதுதான் செய்தி. பல பேர் நம்மில நம்முடைய விருப்பத்துக்கு ஏற்றாற்போல் இயேசு இருக்க வேணும். அவரை நான் வணங்குறேன், துன்பம் இல்லை. அவரை நான் வணங்குறேன், என் வாழ்க்கையில் கஷ்டம் வரக்கூடாது. நான் அவர்கிட்ட ஜெபிக்கிறேன், என் வாழ்க்கையில் துன்பம் வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. இந்த இயேசு தான் நமக்கு பிடிக்கும். ஆனால் இங்கே ஒரு இயேசு இருக்கிறார் மேலே. அந்த இயேசு சிலுவை சுமக்க சொல்கிறார். என் சீடனாக இருந்தால் சிலுவை சுமந்து வா. என் சீடனாக இருந்தால் உன் சிலுவைகளை ஏற்றுக்கொள், துன்பங்களை சவால்களை ஏற்றுக்கொள். இந்த இயேசுவை நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. வாழ்க்கையில் கஷ்டம் வந்தால் இயேசு நம்ம வெறுக்கிறோம். இந்த இயேசுக்கிட்ட ஜபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, ஜபம் பண்ணாலும் இந்த இயேசு கேட்க மாட்டாரு என்று சொல்லி இயேசு மீது நாம் கோபப்படுகிறோம். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய மனதுக்குள் வைத்திருக்கக்கூடிய இயேசு யார்? சரியான இயேசுவா அல்லது தவறான புரிதல் உள்ள இயேசுவா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறார், என்னை பற்றி நீ சரியா புரிஞ்சுக்கோ. எழுந்து நிற்போம்.
இறைவனின் அன்புக்கு பாத்திரமான புனித அந்தோணியாரே, இறைவனின் பேரிரக்கத்தை இறைமக்கள் அனைவரும் நாடி என்றும் நன்றி உள்ளவர்களாய் வாழ.
புனித அந்தோணியாரே.